நீலாச்சல நிவாசாய நித்யாய பரமாத்மனே பலபத்ர சுபத்ராப்யாம் ஜெகநாதாதே நமக. உலக பிரசித்தி பெற்ற பூரி ஜெகநாதர் கோயில் ரத யாத்திரை 7/7/2024 அன்று தொடங்குகிறது. நாம் அந்த ரத யாத்திரை குறித்தும் இந்த கோவிலை குறித்தும் இந்த பதிவில் காண்போம். திருப்புல்லானி, பத்ரிநாத், துவாரகை போல மிகவும் பிரபலமான கஷேத்திரம் பூரி ஜெகநாதர் கோயில். இது கடற்கரைக்கு அருகிலேயே இருக்குது. இது ஒரிசா மாநிலத்திலேயே பெரிய கோயில். என்னுடைய கோபுரத்தோட உயரம் எவ்வளோ தெரியுமா? 713 அடி. இது ஒரிசாவில் உள்ள கோயில் கோபுரங்கள்லேயே உயரமானது. இந்த கோயிலை பார்த்தா ஒரு அரண்மனை தோற்றம் போல இருக்குது. கிழக்கில் சிம்ம வாயில், மேற்கில் வைராக்கிய வாயில், வடக்கில் யானை வாயில், தெற்கில் குதிரை வாயில் அப்படின்னு 4 வாயில்கள் இருக்குது. இதை சிம்ஹதுவார், ஹஸ்துவார், ஹாஸ்தி துவார், வியாக்கிர துவார் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோயிலில் கருவறையில் ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா 3 பேரும் ரத்ன சிம்மானத்தில் அமர்ந்திருக்காங்க. இதில் பலராமன் 6 அடி உயரமும், ஜெகநாதர் 5 அடி உயரமும், சுபத்ரா 4 அடி உயரமும் இருக்கிறாங்க. இந்த கோயிலில் உள்ள மூலவர்கள் நம்மூர் கோயிலில் இருக்க மாதிரி கல்லால் செய்யப்படல, மரத்தால் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த 3 திருமணிகளும் புதிதாக செய்யப்பட்டு உரிய யாகங்கள் முதலியன நடத்தப்பட்டு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இந்த 3 மூலமூர்த்திகளும் முழுமை பெறாத வடிவத்தில் மூலஸ்தானத்தில் வைத்து வழிபடப்படுகிறது. ஏன் இந்த கோயிலில் மரத்தால் செய்யப்பட்ட முழுமை பெறாத மூலமூர்த்திகள் பிரதிஷ்டை செய்தார்கள் என்பதை நாம் காண்போம். ஒரு காலத்தில் இந்திர துய்மா என்ற அரசன் பூரியை ஆண்டு வந்தான். அந்த அரசனின் கனவில் ஒரு நாள் தோன்றிய பெருமாள் பூரிக்கு அருகே கடலில் மிதந்து வரும் ஒரு பொருளை கொண்டு தமது சிலையை செதுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுவிட்டு மறைந்து விட்டார். பெருமாளின் கட்டளையை நிறைவேற்ற தனது படை வீரர்களை பூரி கடற்கரைக்கு அனுப்பி கடலில் எந்த பொருளாவது மிதந்து வந்தால் அதை தன்னிடம் கொண்டு வந்து தரும்படி கூறி அனுப்பினார் மன்னர். அவர்கள் தினமும் சென்று பார்த்த பொழுது ஒரு நாள் மரக்கட்டை மிதந்து வந்தது. அந்த மரக்கட்டையை கொண்டு வந்து அரசனிடம் கொடுத்தார்கள்.
அந்த மன்னன் அந்த மரக்கட்டைக்கு பூஜை செய்து தச்சர்களை அழைத்து பெருமாள் சிலையை செய்ய உத்தரவிட்டான். தச்சர்கள் சிலை செய்ய உளியை வைத்தவுடன் உளி உடைந்து விட்டது. இதை பார்த்த அரசன் மிகவும் வருத்தப்பட்டான். ஒரு நாள் பெருமாளே தச்சர் வேடத்தில் வந்தார். அவர் அரசரிடம், 21 நாட்களில் நான் உங்களுக்கு பெருமாள் சிலைகளை செய்து தருகிறேன். ஆனால் 21 நாட்களுக்கு தான் வேலை செய்யும் அறையின் கதவை யாரும் திறக்கக்கூடாது என்று கூறினார். அரசரும் சம்மதித்தார். 15 நாட்கள் தொடர்ந்து அந்த அறையில் வேலை செய்யும் ஒளிச்சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அதற்கு பிறகு 3 நாட்கள் சத்தம் வராத காரணத்தால் சிற்பி உறங்கிவிட்டாரோ என்று நினைத்து அரசன் உள்ளே சென்று என்ன நடக்கிறது என்பதை அறிய ஆவலாக அந்த அறை கதவினை அவசரப்பட்டு திறந்து விட்டான். வாக்கை நிறைவேற்றாத அரசன் மீது பெருமாளாக வந்த அந்த தச்சர் கோபம் கொண்டார். 3 நாட்கள் மீதமுள்ள காரணத்தால் சிலைகள் அரைகுறையாகவே செதுக்கப்பட்டிருந்தது. வயது முதிர்ந்து தச்சராக வந்த பெருமாள், நீ பொறுமையை கடைப்பிடிக்காமல் கதவை திறந்து விட்டாய். ஆகவே இந்த கோயிலில் பிரதிஷ்டை செய்யப்படும் சிலைகளும் அரைகுறையாகவே இருக்கும். இதை அப்படியே பிரதிஷ்டை செய்துவிடு. இதை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு எதிலும் அவசரப்படக்கூடாது, பொறுமையே கடைபிடிக்க வேண்டும் என்று எண்ணம் வரும் என்று கூறிவிட்டு மறைந்து விட்டார். தச்சர் வேடத்தில் வந்தவர் பெருமாள்தான், நான் தான் தவறு செய்துவிட்டேன் என்று வருந்திய மன்னர் ஜெகநாதர், பலராமர், சுபத்ரா ஆகிய 3 சிலைகளையும் அப்படியே பிரதிஷ்டை செய்துவிட்டார். ஆரம்ப காலத்தில் இந்திர தைமா என்ற மன்னரால் கட்டப்பட்ட கோவில் பிற்காலத்தில் பழமையடைந்துவிட்டது. அதற்கு பின் 1135ஆம் ஆண்டு அனந்தவர்மனால் கட்டத் தொடங்கிய இந்த கோயில் 1200ஆம் ஆண்டு அவருடைய பேரன் அனங்காவி மாதேவ் என்பவரால் முடிக்கப்பட்டது. இது பஞ்சரத முறைப்படி கட்டப்பட்ட கோயிலாகும். பார்கவி, சர்வதீர்த்தமகி என்னும் நதிகளால் இந்த தலம் சூழப்பட்டு அழகிய தட்சிணாவர்த்தி என்னும் வலம்புரி சங்கனை போன்று தோற்றம் கொண்டுள்ளது. திருப்புல்லானி கடல் போலவே இங்குள்ள கடலும் ஆழமில்லாமல் இருப்பதால் பக்தர்கள் இந்த கடலில் நீராடி ஜெகநாதரை வழிபடுகின்றனர். இந்த கோவிலை ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ மாத்வர், சைத்தன்ய மகாபிரபு போன்ற ஆச்சாரியர்கள் வழிபட்டுள்ளனர். இங்கு பெருமாளுக்கு 56 விதமான பிரசாதங்கள் நைவேத்தியம் செய்யப்படுகின்றன. இங்கு கருப்பு நிற பெரிய கண்களை கொண்ட ஜெகநாதர் சாமவேதத்தை குறிக்கும் விஷ்ணு ரூபமாகவும், வெண்ணிறம் தாமரை கண்களும் கொண்ட பலராமர் ரிக்வேதத்தையும், மஞ்சள் நிறமும் தாமரை கண்களும் கொண்ட சுபத்ரா யஜுர்வேதத்தையும் குறிப்பவராகவும் சக்தியின் அம்சமாகவும் உள்ளார். இங்கு நடைபெறும் தேர் திருவிழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த தேர் திருவிழா சமயத்தில் உலகம் முழுவதிலுமிருந்து சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகிறார்கள். பூரி ரத உற்சவம் பல நூற்றாண்டுகளாக நடைபெறுகிறது. இந்த ரத உற்சவம் ஒவ்வொரு ஆண்டும் அட்சதா மாதம் என்றழைக்கப்படும் ஆனி மாதத்தில் நடைபெறுகிறது. இந்த திருவிழாக்காகவே 3 பெரிய தேர்கள் 2 குறிப்பிட்ட காடுகளிலிருந்து மரங்கள் கொண்டு வரப்பட்டு தயார் செய்யப்படுகின்றன. வண்ணச் சேலைகளும் பலவிதமான மலர்களாலும் அசைந்தாடும் கொடிகளுடன் அற்புதமாக அலங்கரிக்கப்படுகிறது இந்த தேர்கள். வேத கோஷத்துடன் பஜனை பாடல்கள், மேளதாளங்கள் முழங்க தேர்கள் ஆடி அசைந்து வருவதைக்கான கண்கள் கோடி வேண்டும். நந்திகோஷ் அல்லது கருடத்வஜா என்றழைக்கப்படும் பெரிய தேர் ஜெகநாதருடையது. இது 45 அடி உயரமும் 35 அடி அகலமும் கொண்டது. 16 கலைகளை குறிக்கும் விதமாக 16 சக்கரங்களுடன் 4 வேதங்களை குறிக்கும் விதமாக 4 குதிரைகள் பூட்டப்பட்ட ஜெகநாதர் தேர் அமைக்கப்படுகிறது. அதனுடைய தேரோட்டி சிலாரூபம் தாருகா என்றும் தேரின் வடம் சங்கசூடா என்றும் அழைக்கப்படுகிறது. தேர் சிவப்பு மற்றும் நீல நிற துணிகளால் அலங்கரிக்கப்படுகிறது. பலராமனுடைய தேர் துவஜ் என்றழைக்கப்படுகிறது. 44 அடி உயரத்தில் 14 மன்வந்திரங்களை குறிக்கும் விதமாக 14 சக்கரங்களுடன் அமைக்கப்படுகிறது. தேரின் சாரதியை மாதவி என்றும் தேர் வடத்தினை வாசுகி என்றும் அழைக்கிறார்கள். பலராமருடைய தேர் சிவப்பு மற்றும் பச்சை நிற துணிகளால் அலங்கரிக்கப்படுகிறது. சுபத்திரா தேவியின் தேரானது தரவதவானா என்று அழைக்கப்படுகிறது. இது 43 அடி உயரம் கொண்டது. 12 மாதங்களை குறிக்கும் வகையில் 12 சக்கரங்கள் அமைக்கப்படுகிறது. இந்த தேரின் சாரதி அர்ஜுனன்.
உடைய தேர்வடம் ஸ்வர்ணசூடா என்று அழைக்கப்படுகிறது. இது சிவப்பு மற்றும் கருப்பு நிற துணிகளால் அலங்கரிக்கப்படுகிறது. இந்த தேர் திருவிழாவின் போது பூரி மன்னர் பரம்பரையினர் தேரின் கீழ் தரையினை தங்க துடைப்பத்தை கொண்டு சுத்தம் செய்கின்றனர். பின்னர் பெருமாளை சேவிக்கின்றனர். இது கடவுள் முன் அனைவரும் சமம் என்பதை காட்டுகிறது. பின்னர் தேரில் உள்ள அர்ச்சகர்கள் குரல் கொடுக்க, பக்தர்கள் கோஷம் விண்ணை பிளக்க ரத யாத்திரை துவங்குகிறது. சிம்ம துவாரத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குண்டிச்சா தேவி ஆலயம் வரை இழுத்துச் செல்லப்படும் இந்த ரதமானது 9 நாட்கள் அங்கேயே இருக்கும். இது கோகுலத்திலிருந்து ஸ்ரீகிருஷ்ணர் மதுரா நோக்கி செல்வதாக கருதப்படுகிறது. 9 நாட்கள் அங்கு தங்கி இருக்கும் பெருமாள்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. 10ஆம் நாள் பகீதா யாத்திரை என்ற பெயரில் திரும்பி வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நண்பகலில் சிங்கத்துவாரத்தை ரதங்கள் அடைகின்றன. அங்கேயே மூலமூர்த்திகளுக்கு ராஜ அலங்காரம் செய்யப்படுகிறது. ஜெகநாதருக்கு தங்க கவசம், தங்க சங்கு, சக்கரம் முதலியவை அணிவிக்கப்படுகிறது. கனாவேஷா என்றழைக்கப்படும் இந்த ஏகாதசி காட்சியாகும். மறுநாள் துவாதசி அன்று மூலவர்கள் மூவரையும் கோயில் உள்ள ரத்தின சிம்மாசனத்தில் எழுந்தருளச் செய்கின்றனர். மூலமூர்த்திகளை கோவிலில் இருந்து தேரில் அமர்த்துவது, பின் தேர் நிலைக்கு வந்ததும் மூலமூர்த்திகளை அதன் ஸ்தானத்தில் அமர்த்துவது வரை சவரா எனும் ஆதிவாசி மக்களாலேயே இதுவரை செய்யப்படுகிறது. இவர்கள் தங்களை ஜெகநாதரின் உறவினர்களாகவே கூறிக்கொள்கின்றார்கள். ஒரு திருவிழாவில் ஆதிவாசி மக்கள் பெரும்பாலும் கலந்து கொள்வது இந்த தேர் திருவிழாவின் போது என்பது தனிச்சிறப்பாகும். இந்த பூரி ஜெகநாதர் கோயிலின் சில அதிசயங்களை காண்போம். இந்த கோயிலில் ஏற்றப்படும் கொடியானது விஞ்ஞான விதிகளுக்கு மாறாக காற்று வீசும் திசைக்கு எதிர் திசையில் பறக்கும். இது ஒரு அதிசயம். பூரி நகரில் எங்கிருந்து பார்த்தாலும் கோவிலின் உச்சியில் அமைக்கப்பட்டுள்ள சுதர்சன சக்கரம் நம்மை பார்ப்பது போலவே இருக்கும். தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூர் பெரிய கோயில் போலவே இங்குள்ள கோபுர நிழலும் கீழே விழாது.
கோவிலில் அன்னதானத்திற்காக சமைக்கப்படும் அளவு தினமும் ஒன்றாகவே இருக்கும். கோவிலுக்கு எவ்வளோ பேர் வந்தாலும் பிரசாதம் பற்றாமல் போனதே கிடையாது. மீதியாகி உணவை கீழே கொட்டியதும் கிடையாது. இது ஜெகநாதர் செய்யும் லீலைகளில் ஒன்று. இங்கு ஒன்றன் மேல் ஒன்றாக 7 பாத்திரங்கள் அமைக்கப்பட்டு உணவு சமைக்கப்படும். கீழே உள்ள பாத்திரத்தில் உணவு சமைக்கப்படுவதற்கு முன்னதாகவே மேலே உள்ள பாத்திரத்தில் உள்ள உணவு சமைக்கப்படுகிறது. இங்கே உணவு சமைக்க கட்டைகளை உபயோகப்படுத்துகிறார்கள். இந்த கோவிலின் மேல் பறவைகள் பறப்பதில்லை. இந்த கோயிலில் உள்ள கொடியினை மாற்ற 45 மாடி கட்டடம் உயரமுள்ள கோபுரத்தின் மேல் ஏறுகின்றனர். பல நூற்றாண்டுகளாக இது நடைபெறுகிறது. இது தவறவிட்டால் 12 ஆண்டுகள் கோயில் மூடப்படும் என்று நம்பப்படுகிறது. இதன் அருகிலேயே கோனார்க் சூரிய கோவிலும் அமைந்துள்ளது. நாம் பூரி ஜெகநாதர் கோவில் பற்றி அறிந்தது கொஞ்சம்தான். அடுத்த பதிவில் நாம் மீண்டும் இந்த கோவிலை பற்றி இன்னும் விரிவாக காண்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.